நமது மெய்ப்பரும் நமது மீட்பரும் நமது ஆண்டவருமாகிய இயேசு கிறிஸ்துவில் பிரியமான உறவுகளே, நாள்தோறும் வத்திக்கான் வானொலியின் நிகழ்ச்சிகளை அருள் ஒளி இணையதளம் வழியாக உங்களுக்கு நாங்கள் ஒளிபரப்புகின்றோம். உங்களுக்காக தொகுத்து வழங்குபவர் உங்கள் அன்பு சோதரன் பேசாலை தாஸ்.
லவ்தேத்தூர் இயேசுஸ் கிறிஸ்துஸ். இயேசு கிறிஸ்துவுக்கு புகழ்.
தமிழ் கூறும் நல்லுலகில் வாழும் அனைத்து அன்புள்ளங்களுக்கும் வத்திக்கான் வானொலியின் வணக்கம்.
இறைவன் உங்கள் உள்ளத்தையும் இல்லத்தையும் தன் அன்பாலும் அருளாலும் அமைதியாலும் இன்றும் என்றும் நிரப்புவாராக.
அன்பு நேயர்களே, வத்திக்கான் வானொலி இன்று உங்களுக்கு வழங்க இருப்பவை தடம் தந்த தகைமை, விவிலிய தேடல் மற்றும் செய்திகள். தடம் தந்த தகைமை. பெலிஸ்தியர் படையை முறியடித்த அரசர் தாவீது. தாவீதும் அவர் ஆட்களும் பாகால் பெராசிமுக்கு வந்து பெலிஸ்தியர்களை அங்கே முறியடித்தனர். வெள்ளம் அடித்துக் கொண்டு போவது போல கடவுள் என் எதிரிகளை என் கைவன்மையால் அழித்து விட்டார் என்றார் தாவீது. அதன் காரணமாக அவ்விடத்திற்கு பாகால் பெராசிம் என்று பெயரிட்டனர். பெலிஸ்தியர் தங்கள் தெய்வச் சிலைகளை அங்கு விட்டுச் சென்றிருந்தனர். தாவீது கட்டளையிட அவற்றை அவர்கள் தீக்கிரையாக்கினர். பெலிஸ்தியர் மீண்டும் அந்த பள்ளத்தாக்கில் கொள்ளையிட்டனர். தாவீது திரும்பவும் கடவுளின் ஆலோசனையை கேட்டார். கடவுள், நீ அவர்களை எதிர்த்து நேராகச் செல்லாமல் அவர்களை சுற்றி வளைத்து பிசின் மரத்தோப்புக்கு வா. அம்மரங்களின் உச்சியில் படை செல்வதன் இரைச்சல் கேட்கும்போது உடனே போருக்கு புறப்படு. ஏனெனில் பெலிஸ்தியரின் படையை முறியடிக்க கடவுள் உனக்கு முன் செல்கிறார் என்றார். கடவுள் கட்டளையிட்டபடியே தாவீது செய்தார். கிபெயோன் தொடங்கி கெசேர் வரை பெலிஸ்தியரின் படையை முறியடித்தனர். தாவீதின் புகழ் எல்லா நாடுகளிலும் பரவியது. அனைத்து மக்களினங்களும் அவருக்கு அஞ்சி நடுங்கும்படி ஆண்டவர் செய்தார். விவிலிய தேடல். மரணம் தரும் புது வாழ்வு.
முடிவில்லாத வாழ்வை தேடி வருகின்றேன் இறைவா, உன் முன்னிலையில் மண்டியிட்டு கிடக்கின்றேன் ஏசையா, முடிவில்லாத வாழ்வை தேடி வருகின்றேன்.
அன்பர்களே, சாவை வென்று மகிமையோடும் வல்லமையோடும் வெற்றி வீரராக உயிர்த்தெழுந்த நமது ஆண்டவர் இயேசுவின் உயிர்ப்பு பெருவிழாவினை அனைத்துலக அளவில் கிறிஸ்தவ மக்கள் பெரும் அக்களிப்போடு கொண்டாடி வருகின்றனர். இவ்வேளையில் நமது திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்களின் இறப்பு நம் அனைவரின் நெஞ்சங்களையும் மிகுந்த வேதனைக்கு உள்ளாக்கி இருக்கின்றது. என்றாலும் இயேசுவை போல நமது திருத்தந்தை அவர்களும் சாவை வென்று என்றும் அழியாத நிலை வாழ்விற்குள் சென்றிருப்பார் என்பது நமது அசைக்க முடியாத நம்பிக்கை. இன்றைய நாளிலே நமது விவிலிய தேடலில் இறப்பு மற்றும் உயிர்ப்பு தரும் புது வாழ்வு குறித்து சிந்திப்போம். மரணம் நமது வாழ்க்கையில் தவிர்க்க முடியாத ஒன்று. பிறந்த அனைவரும் ஒரு நாள் இறந்தாக வேண்டும். இதுதான் வாழ்வின் நியதி. பிறப்பும் இறப்பும் நம் கையில் இல்லை என்ற கருத்துக்கள் ஒவ்வொரு மரணத்தின் போது சொல்லப்பட்டாலும் இறப்புக்கள் என்னவோ நம் மனதை பெரிதும் பாதிக்கவே செய்கின்றன. மாற்றம் ஒன்றே மாறாதது. மாற்றம் இல்லாவிட்டால் இயக்கமே இல்லை. மரணம் என்பதும் மாற்றத்தின் ஒரு அம்சமே. இந்த பூமி இயங்கிக் கொண்டே இருக்க வேண்டுமானால் அனைத்திலும் மாற்றம் நிகழ்ந்து கொண்டே இருக்க வேண்டும். ஆகவே பிறந்த எல்லாருமே ஒரு நாள் இறக்கத்தான் வேண்டும். அதை தடுக்க முடியாது. இதன் காரணமாகவே பிறந்தன இறக்கும், இறந்தன பிறக்கும், தோன்றின மறையும், மறைந்தன தோன்றும், பெருத்தன சிறுக்கும், சிறுத்தன பெருக்கும், உணர்ந்தன மறக்கும், மறந்தன உணரும், புணர்ந்தன பிரியும், பிரிந்தன புணரும் என்கின்றார் பட்டினத்தார். ஆக நிலையில்லாத இவ்வுலகில் கடவுள் நம் ஒவ்வொருவருக்கும் கொடுத்துள்ள பிறப்பு என்பது மிக உயரிய கொடை. அப்படியென்றால் கடவுள் அளித்துள்ள இந்த வாழ்வை நாம் அர்த்தமுள்ள வழியில் வாழ வேண்டும். அர்த்தமுள்ள வழியில் என்று சொல்லும்போது நமக்காக மட்டுமன்றி பிறரது நலன்களுக்காகவும் வாழ வேண்டும் என்று அர்த்தம் பெறுகிறது. இயேசுவின் தூய்மை மிகு பாடுகளும் மரணமும் உயிர்ப்பும் எப்படி பிறருக்காக வாழ்வை இழப்பது என்பதை எடுத்து காட்டுகின்றன. மானிட மகன் மக்களின் கையில் ஒப்புவிக்கப்பட இருக்கிறார். அவர்கள் அவரை கொலை செய்வார்கள். கொல்லப்பட்ட மூன்று நாட்களுக்கு பின் அவர் உயிர்த்தெழுவார் என்கின்றார் இயேசு. இங்கே உயிர்ப்பு என்பது வேள்வி தீயில் தியாகம், மரணம் ஏற்பதற்கான பரிசாக அமைகின்றது. உண்மையில் என்னை பொறுத்தமட்டில் என் ஆண்டவராம் இயேசு கிறிஸ்துவை பற்றிய அறிவே நான் பெறும் ஒப்பற்ற செல்வம். இதன் பொருட்டு மற்ற எல்லாவற்றையும் இழப்பாக கருதுகிறேன். அவர் பொருட்டு நான் அனைத்தையும் இழந்து விட்டேன். கிறிஸ்துவை ஆதாயமாக்கிக் கொள்ள எல்லாவற்றையும் குப்பையாக கருதுகிறேன். கிறிஸ்துவோடு இணைந்திருப்பதற்காகத்தான் நான் இவ்வாறு கருதுகிறேன்.
திருச்சட்டத்தின் அடிப்படையில் நான் கடவுளுக்கு ஏற்புடையவனாக இயலாது. கிறிஸ்துவின் மீது கொண்டுள்ள நம்பிக்கையால் தான் நான் அவருக்கு ஏற்புடையவனாக முடியும். இந்த ஏற்புடைமை கடவுளிடமிருந்து வருவது, நம் நம்பிக்கையை அடிப்படையாக கொண்டது. கிறிஸ்துவையும் அவர்தம் உயிர்த்தெழுதலின் வல்லமையையும் அறியவும் அவருடைய துன்பங்களில் பங்கேற்று சாவில் அவரை ஒத்திருக்கவும் விரும்புகிறேன். அப்பொழுதுதான் நானும் இறந்தோருடன் உயிர்த்தெழ இயலும் என்கின்றார் புனித பவுலடியார்.
நானே உயிர் தரும் ஊற்று என்ற வார்த்தையின் பொருள் என்னவோ?
நானே உயிர் தரும் ஊற்று என்ற வார்த்தையின் பொருள் என்னவோ?
உம் ஊற்றில் பருகும் எனக்கென்றும் பிறப்பில்லையோ, இருளில்லையோ, தாகம் இல்லையோ.
இறைப்பதம் அடைந்துள்ள நமது திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் குறித்து கர்தினால்கள், ஆயர்கள், அருள் பணியாளர்கள், இருபால் துறவியர், உலகத் தலைவர்கள் மட்டுமன்றி மதம் கடந்து பலரும் அவரது நல்வாழ்விற்கு நற்சான்று வழங்கி வருவதை காண முடிகிறது. குறிப்பாக உலக மக்கள் அனைவருக்குமான அவரது அன்பு, அதிலும் சிறப்பாக புலம்பெயர்ந்தோர் மற்றும் இடம்பெயர்ந்தோர் மீதான அவரது தனிப்பட்ட கரிசனை, யுத்தமில்லா உலகம், நீடித்த நிலையான அமைதி, மதங்களை கடந்த மனித நேயம், உடன் பிறந்த உணர்வு, எதையும் நேர்பட பேசுவது, நமது பொதுவான இல்லமாகிய இப்பூமி மீது அக்கறை ஆகியவை அவர் வாழ்ந்து சென்றுள்ள உன்னதமான வாழ்விற்கு சான்றுகளாக அமைகின்றன. இயேசுவின் உயிர்ப்பு மூன்று முக்கியமான செய்திகளை முன்னிறுத்துகின்றன. முதலாவது, இந்த உலகில் தீமை ஒருபோதும் வெற்றி பெறாது, நன்மைதான் வெற்றி பெறும். அதாவது சாவல்ல, வாழ்வே வெற்றி பெறும் என்பதாகும். இரண்டாவது செய்தி, கலங்க வேண்டாம், அஞ்ச வேண்டாம், நான் எந்நாளும் உங்களோடு இருக்கிறேன் என்பதாகும். மூன்றாவது செய்தி, ஆண்டவர் இயேசுவின் உயிர்ப்புச் செய்தியை நாம் எல்லாருக்கும் அறிவிக்க வேண்டும் என்பதாகும். இம்மூன்றையும் மனதில் நிறுத்தி அதன்படி வாழ்ந்தவர் நமது திருத்தந்தை பிரான்சிஸ். தீமையை எதிர்த்து தனது விசுவாசத்தை காத்துக் கொள்வதில் எப்போதும் உறுதியாக இருந்தார் அவர். இதற்கான போராட்டத்தில் அவர் வெற்றியும் பெற்றார் என்று நாம் மிகவும் உறுதியாக நம்பலாம். நான் நல்லதொரு போராட்டத்தில் ஈடுபட்டேன், என் ஓட்டத்தை முடித்து விட்டேன், விசுவாசத்தை காத்துக் கொண்டேன். இனி எனக்கென வைக்கப்பட்டிருப்பது நேரிய வாழ்வுக்கான வெற்றி வாகையே. அதை இறுதி நாளில் ஆண்டவர் எனக்குத் தருவார். நீதியான அந்த நடுவர் எனக்கு மட்டுமல்ல, அவர் தோன்றுவார் என விரும்பி காத்திருக்கும் அனைவருக்குமே தருவார் என்ற புனித பவுலடியாரின் வார்த்தைகள் திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்களின் வாழ்வுடன் மிகவும் பொருந்திப் போகின்றது.
நானே உயிர் தரும் உணவு என்ற வார்த்தையின் பொருள் என்னவோ?
நானே உயிர் தரும் உணவு என்ற வார்த்தையின் பொருள் என்னவோ?
உம் உடலை உண்ணும் எனக்கென்றும் பசியில்லையோ, துயரில்லையோ, துன்பமில்லையோ.
ஒரு ஜென் குருவிடம் சீடனாக சேர ஒருவன் வந்தான். குரு அவனை சேர்த்து கொள்ள மறுத்தார். அவன் சொன்னான், நீங்கள் சொன்னால் எதை வேண்டுமானாலும் செய்கிறேன். அப்படியா? அருகில் ஒரு மூங்கில் காடு இருக்கிறது, அங்கே போய் மூங்கிலோடு மூங்கிலாக இருந்து தவம் செய் என்றார் குரு. சீடன் போய் பல நாட்களாகிவிட்டன. அவன் திரும்பி வரவே இல்லை. ஒன்று அவன் ஓடிப்போயிருக்க வேண்டும், அல்லது மூங்கில் காட்டில் பாம்பு கடித்து இறந்து விட்டிருக்க வேண்டும். குருவுக்கு கவலை வந்துவிட்டது. தள்ளாத உடலையும் தாங்கிக் கொண்டு தனது கைத்தடியை எடுத்துக்கொண்டு மெதுவாக அவர் மூங்கில் காட்டை நோக்கி நடந்தார். மூங்கில் காட்டில் ஆயிரக்கணக்கான மூங்கில் மரங்கள் இருந்தன. ஒவ்வொன்றாக உற்று பார்த்தபடி குரு நகர்ந்தார். அப்போது அங்கே அந்த சீடன் மூங்கில்களுக்கு மத்தியில் தானும் ஒரு மூங்கிலைப் போல் நின்று கொண்டிருந்தான். காற்று வீசும்போது மூங்கில்கள் அசைந்தன. அவனும் மூங்கிலைப் போல் வளைந்து அசைந்தான். காற்று இல்லாத போது மூங்கில்கள் அசையாமல் நின்றன. அவனும் அசையாமல் நின்றான். குரு அவனை தட்டி எழுப்பினார். அவன் தவத்திலிருந்து மீண்டான். என்ன இது என்று கேட்டார் குரு. ஒரு மூங்கிலின் வாழ்க்கை எப்படி இருக்கும் என்று வாழ்ந்து பார்த்தேன் என்றான் சீடன். குரு அவனை ஆசீர்வதித்தார். ஞானமடைந்த அச்சீடன் அன்று முதல் அவரது உண்மை சீடரானான். திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் ஏழைகள், துயருற்றோர், புலம்பெயர்ந்தோர், இடம்பெயர்ந்தோர், ஒடுக்கப்பட்டோர், ஒதுக்கப்பட்டோர் ஆகியோரின் வாழ்வை நன்கு புரிந்து கொண்டவர். அவர்கள் மீது பரிவிரக்கம் கொண்டவர். அவர்களுடன் தனது உடனிருப்பை வெளிப்படுத்தியவர். இறுதியாக திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் இயேசு சபையைச் சேர்ந்த ஒரு துறவி, புனித இனிகோவின் வழியொற்றி வாழ்ந்தவர். குறிப்பாக அவரது ஆன்மீக பயிற்சிகளை அக்கறையுடன் கடைபிடித்தவர். ஏழ்மை, கற்பு, கீழ்ப்படிதல் ஆகிய மூன்று வார்த்தைப்பாடுகளையும் முழுமையாக கடைபிடித்து வாழ்ந்தவர். அதிலும் சிறப்பாக ஏழ்மையை அதிகம் விரும்பியவர். அதனால்தான் அவர் திருத்தந்தையின் தலைமை பணிக்கு தேர்வு செய்யப்பட்டதும் யாருமே எதிர்பார்க்காத அளவிற்கு அசிசி நகர் புனித பிரான்சிஸ் பெயரை தனதாக்கிக் கொண்டார். அவர் பெயரை தாங்கிய முதல் திருத்தந்தையானார். மேலும் இறுதி வரை அவர் இயேசு சபைக்கும் திரு அவைக்கும் உண்மையுள்ள ஊழியனாகவே வாழ்ந்து சென்றிருக்கின்றார். இயேசுவின் அன்னையாம் கன்னி மரியாவின் மீது மிகுந்த பக்தி கொண்ட திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் தனது இறப்பிற்கு பின் ரோமையில் உள்ள மேரி மேஜர் பெருங்கோவிலில்தான் தன்னை நல்லடக்கம் செய்ய வேண்டும் என்று உயில் எழுதியுள்ளார். அது மட்டுமன்றி தனது அடக்கச் சடங்குகள் மிகவும் எளிமையாக நடத்தப்பட வேண்டும் என்றும் அதில் கேட்டுக்கொண்டுள்ளார். சிறப்பாக தான் நல்லடக்கம் செய்யப்பட்டுள்ள கல்லறை தரையில் இருக்க வேண்டும், எவ்வித அலங்காரமும் இல்லாமல் எளிமையாக இருக்க வேண்டும், அதில் பிரான்சிஸ்கூஸ் என்ற பெயர் மட்டுமே எழுதப்பட்டிருக்க வேண்டும் என்றும் விண்ணப்பித்துள்ளார். மேலும் என் வாழ்நாள் முழுவதும் ஓர் அருள் பணியாளராகவும் ஆயராகவும் எனது பணியின் போது நான் எப்போதும் என்னை நம் ஆண்டவரின் தாயாம் கன்னி மரியாவிடம் ஒப்படைத்தேன் என்றும் அதில் குறிப்பிட்டுள்ளார். இந்த அன்னையின் பரிந்துரையின் பேரில் எண்ணற்ற புனிதர்களோடு நிலைவாழ்வை தனது உரிமை பேராக பெற்றுள்ள நமது திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் விண்ணக பேரின்ப வீட்டில் தாவீது அரசர் திருப்பாடல் இருபத்து மூன்றில் பாடிய வார்த்தைகளை பாடி மூவொரு கடவுளை போற்றி புகழ்வார் என்பது திண்ணம். இப்போது அந்த வார்த்தைகளை நாமும் பாடி இன்றைய நாள் விவிலிய தேடல் நிகழ்வை நிறைவு செய்வோம். ஆண்டவரே என் ஆயர், எனக்கேதும் குறையில்லை. பசும்புல் வெளிமீது என்னை அவர் இளைப்பாறச் செய்வார். அமைதியான நீர்நிலைகளுக்கு என்னை அழைத்துச் செல்வார். அவர் எனக்கு புத்துயிர் அளிப்பார். தம் பேர்க்கேற்ப என்னை நீதி வழி நடத்திடுவார். மேலும் சாவின் இருள் சூழ் பள்ளத்தாக்கில் நான் நடக்க நேர்ந்தாலும் நீர் என்னோடு இருப்பதால் எத்தீங்கிற்கும் அஞ்சிடேன். உம் கோலும் நெடுங்கழியும் என்னை தேற்றும். என்னுடைய எதிரிகளின் கண் முன்னே எனக்கொரு விருந்தினை ஏற்பாடு செய்கின்றீர். என் தலையில் நறுமண தைலம் பூசுகின்றீர். எனது பாத்திரம் நிரம்பி வழிகின்றது. உண்மையாகவே என் வாழ்நாளெல்லாம் உம் அருள் நலமும் பேரன்பும் என்னை புடைசூழ்ந்து வரும். நானும் ஆண்டவரின் இல்லத்தில் நெடுநாள் வாழ்ந்திருப்பேன்.
முடிவில்லாத வாழ்வை தேடி வருகின்றேன் இறைவா, உன் முன்னிலையில் மண்டியிட்டு கிடக்கின்றேன் ஏசையா, முடிவில்லாத வாழ்வை தேடி வருகின்றேன்.
மரணம் தரும் புதுவாழ்வு என்ற தலைப்பில் இன்றைய விவிலிய தேடல் நிகழ்ச்சியை உங்களுக்கு வழங்கியது வத்திக்கான் வானொலி.
செய்திகள். திரு அவையை இவ்வுலகில் வழிநடத்தும் இருநூற்றி அறுபத்தி ஏழாவது தலைவரை தேர்ந்தெடுக்கும் வாக்குப்பதிவு மே மாதம் ஏழாம் தேதி வத்திக்கானின் சிஸ்டைன் சிற்றாலயத்தில் துவக்கப்பட உள்ளது. திருத்தந்தைக்காக திருப்பலி நிறைவேற்றி அவர் ஆன்ம இளைப்பாற்றிக்காக ஜெபிக்கும் ஒன்பது நாள் கொண்ட காலம் மே மாதம் நான்காம் தேதி திருப்பலியுடன் நிறைவுற உள்ளதைத் தொடர்ந்து இரு நாள் இடைவெளிக்கு பின் மே மாதம் ஏழாம் தேதி புதிய திருத்தந்தையை தேர்ந்தெடுப்பதற்கான தேர்தலில் கலந்து கொள்ளும் தகுதியுடைய எண்பது வயதிற்கு உட்பட்ட நூற்றி முப்பத்தி ஐந்து கர்தினால்களும் சிஸ்டைன் கோவிலில் கூடுவர். திருத்தந்தையின் அடக்கம் மற்றும் திருத்தந்தையின் தேர்வு ஆகியவைகளை குறித்து விவாதித்து வரும் கர்தினால்கள் அவை ஏப்ரல் இருபத்தி எட்டு திங்களன்று தன் ஐந்தாவது அவை கூட்டத்தில் தேர்தல் மே மாதம் ஏழாம் தேதி துவங்கும் என்ற முடிவை எடுத்தது.
இந்த ஐந்தாவது கூட்டத்தின் போது ஏறக்குறைய நூற்றி எண்பது கர்தினால்கள் குழுமியிருக்க அதில் நூறுக்கும் மேற்பட்டோர் எண்பது வயதிற்கு கீழானவர்களாக இருந்தனர். வத்திக்கான் அருங்காட்சியகத்தின் ஒரு பகுதியாக இருக்கும் சிஸ்டைன் சிற்றாலயம் திருத்தந்தைக்கான தேர்தல் நடக்கும் காலங்களில் சுற்றுலா பயணிகளுக்கு தடை செய்யப்பட்டதாக இருக்கும். மே மாதம் ஏழாம் தேதி பிற்பகலில் சிஸ்டைன் சிற்றாலயத்தில் அடுத்த திருத்தந்தையின் தேர்வில் கலந்து கொள்ளும் கர்தினால்கள் அனைவரும் தங்கள் உறுதிமொழிகளை எடுத்துக் கொள்வர். ஏற்கனவே திட்டமிட்டபடி மாற்றுத் திறனாளிகளுக்கான யூபிலி கொண்டாட்டங்கள் ஏப்ரல் இருபத்தி எட்டாம் தேதியன்று புனித பவுல் பெருங்கோவிலிலும் அதன் தொடர்ச்சியாக ஏப்ரல் இருபத்தி ஒன்பதாம் தேதி புனித பேதுரு பெருங்கோவிலிலும் இடம்பெற்றன. ஏப்ரல் இருபத்தி ஒன்பதாம் தேதி செவ்வாய்க்கிழமையன்று புனித பேதுரு பெருங்கோவில் வளாகத்தில் உள்ளூர் நேரம் பதினோரு மணிக்கு துவங்கிய மறைக்கல்வி சிந்தனை பகிர்வு நிகழ்வில் நற்செய்தி அறிவிப்புக்கான திருப்பீடத்துறையின் முன்னாள் இணைத் தலைவர் பேராயர் ரீனோ பிசிகெல்லா அவர்கள் மறைக்கல்வி சிந்தனைகளை பகிர்ந்து கொள்ள பல மாற்றுத் திறனாளிகளும் அவர்களோடு பணிபுரிவோரும் தங்கள் சான்று பகர்வை ஏற்று நடத்தினர். இவ்வழிபாட்டு நிகழ்வுக்கு பின் மாற்றுத் திறனாளிகளுக்கும் அவர்களுடன் உழைப்பவர்களுக்கும் புனித பேதுரு வளாகத்திற்கு முன்னிருக்கும் வியாதல்லா கொன்சிலாச்சியோனை சாலைக்கு மறுமுனையில் இருக்கும், அதாவது வத்திக்கான் வானொலிக்கு முன்னால் இருக்கும் சன் காஸ்தல அஞ்சலோ கட்டிடத் தோட்டத்தில் மதிய விருந்து வழங்கப்பட்டது. மறைந்த திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்களுக்கான ஒன்பது நாள் ஜெப நாட்களின் மூன்றாவது நாளான ஏப்ரல் இருபத்தி எட்டு திங்கட்கிழமையன்று மாலை புனித பேதுரு பெருங்கோவிலில் திருத்தந்தைக்காக திருப்பலி நிறைவேற்றிய கர்தினால் பல்தசாரே ரெய்னா அவர்கள் ஆயனற்ற ஆடுகள் போல் கத்தோலிக்கர்கள் உணர்வதாக எடுத்துரைத்தார். திருத்தந்தையின் மறைமாவட்டமான ரோம் மறைமாவட்டத்திற்கான திருத்தந்தையின் பிரதிநிதியாக செயல்படும் கர்தினால் ரெய்னா அவர்கள் திங்களன்று மாலை வழங்கிய மறையுரையில் திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்களின் மரணம் ஒரு முடிவை குறிப்பிடவில்லை, மாறாக கனி தருவதற்காக விதைகள் மண்ணில் மடிய வேண்டும் என்ற உண்மையை எடுத்துக்காட்டி நிற்கின்றன என்றார். ரோம் நகர் மக்கள் நம் திருத்தந்தையின் மறைவுக்காக உலக மக்களுடன் இணைந்து துக்கத்தை அனுபவிக்கும் அதே வேளை தங்கள் ஆயரையும் இழந்துள்ள துக்கமும் உள்ளது என்றார் கர்தினால். திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் அன்னை மரியா மீது அளவற்ற அன்பு கொண்டிருந்தது குறித்தும் அவரின் பாப்பிறை பணியின் மையக் கருத்தாக கருணை என்பதே இருந்தது என்றும் எடுத்துரைத்தார் ஆயர் குய்தோ மரீனி. திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்களின் திருவழிபாட்டு கொண்டாட்டங்களுக்கான துறையின் தலைவராக எட்டு ஆண்டுகள் பணியாற்றி தற்போது இத்தாலியின் தொர்த்தோனா மறைமாவட்டத்தின் ஆயராக செயல்படும் ஆயர் மரீனி அவர்கள் வழங்கிய திருப்பலி மறையுரையில் திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்களின் விசுவாசம் மற்றும் மனிதாபிமானம் குறித்த தன் சிந்தனைகளை பகிர்ந்து கொண்டார். திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் அடக்கம் செய்யப்பட்டுள்ள புனித மேரி மேஜர் பெருங்கோவிலில் உள்ள சாலூஸ் போப்போலி ரொமானி அன்னை மரியா திருவுருவ படத்தின் மீது திருத்தந்தை கொண்டிருந்த பக்தி அனைவரும் அறிந்ததே என்ற ஆயர், பாத்திமா அன்னையின் திருவுருவச் சிலை வத்திக்கானுக்கு கொண்டு வரப்பட்ட போது அவர் காட்டிய ஆர்வம் அளவிட முடியாதது என உரைத்தார்.
பிரிவினைகளாலும் பாராமுகங்களாலும் தொடர்ந்து அடையாளப்படுத்தப்பட்டு வரும் இன்றைய உலகில் ஒற்றை குரலாக எழும்பி நின்றவர் நம் திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் மட்டுமே என உரைத்தார் ஜே ஆர் எஸ் என்ற அமைப்பின் பன்னாட்டு இயக்குநர் இயேசபை சகோதரர் மைக்கேல் ஷோஃப். ஜே ஆர் எஸ் எனப்படும் அகதிகளுக்கான இயேசபை பணியகத்தின் பன்னாட்டு இயக்குநர் உரைக்கையில், தன் வாழ்நாளில் திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் புலம் பெயர்ந்தோர்களுக்காகவும் அமைதிக்காகவும் தொடர்ந்து குரல் எழுப்புவராக இருந்தார் என சுட்டிக்காட்டினார். வாழ்வில் கடைநிலையில் இருப்போரின் மாண்பு மற்றும் உரிமைக்காக தொடர்ந்து குரல் எழுப்பிய திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் வழங்கிய தூண்டுதலுக்கும் தன் நன்றியை வெளியிடுகின்றது என எடுத்துரைத்தார். இத்துடன் வத்திக்கான் வானொலியின் தமிழ் ஒலிபரப்பு நிறைவு பெறுகின்றது. நன்றி, வணக்கம்.
இதுவரையும் நீங்கள் செவியுற்றது வத்திக்கான் வானொலியின் இன்றைய நிகழ்ச்சிகள். மீண்டும் மற்றொரு வத்திக்கான் வானொலி நிகழ்ச்சியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை அன்பு விடைபெற்றுச் செல்வது உங்கள் அன்பின் பேசாலை தாஸ்.